ஒரு கட்சி ரெண்டு கிடையாது எவ்வளோ கட்சிகள் மம்தா பானர்ஜி ஆம் ஆத்மி பார்ட்டி காங்கிரஸ் அப்புறம் சிவசேனா உத்தவ் தாக்கரே ஃபேக்ஷனு நம்மளோட தமிழகத்தில் இவர் எல்லாருமே சேர்ந்து ஒரு மனுஷனை எதிர்த்து போட்டிட்டாங்க ஒரே ஒரு மனுஷன் ஒருத்தன் பத்து பேரை எதிர்த்தான்னா அவன் வீரன் பத்து பேர் சேர்ந்து ஒருத்தன் எதிர்த்தா அவன் தலைவ இருக்கார் நேர்மையா இருக்கார் மக்களோட மனசுல போயிருக்காரு இதுங்க எல்லாம் எப்படி கதறதுங்கன்னு பாருங்க சோ இதுதான் வந்து ஜூன் நாலாம் தேதி மெயின் பிச்சரை ஜூன் நாலாம் தேதி பார்ப்போம் அமோகமாக இருக்கும் அப்படிங்கறத மாற்று கருத்து இல்லை இருபத்தி எட்டாயிரத்தி எழுநூற்று பத்தொன்பது வாக்குகள் பெற்று பிரதமர் மோடி அங்கே முன்னிலையில் இருக்கிறார் அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த பிரகாஷ்ராஜ் அப்பா ஜெமினி ஜமனி வச்சிருக்கா பயிர பாட்டு பாடவா பாட சொல்லவா ஜமனிகனை பா இவங்க எல்லாம் போராளி அதாவது இந்த பிரகாஷ் ராஜ் இந்த சூர்யா இந்த சத்யராஜ் கார்த்தி இவங்க எல்லாம் தயவு செய்து போராளிகள் சமூக போராளிகள்னு நினைச்சுக்காதீங்க இவங்கலாம் எல்லாம் திமுகவோட கொத்தடிமைகள் திமுக அடிவருடிகள் நான் வந்து அப்படி என்ற சொல்ற கூட சொல்லுவேன் என்னெல்லாம் சொல்றதா இருந்தா திமுக சொம்புன்னு சொல்லாத திமுக அண்டான்னு சொல்லு ஏன்னா நான் இவ்வளவு ஆதரிக்கல திமுகவை நான் இவ்வளவு ஆதரிக்கிறேன் திமுக ஆதாயம் பெறாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்கு வேண்டி பேசக்கூடிய ஆட்கள் இவங்களுக்கெல்லாம் மக்கள் மேல எந்த விதமான அக்கறையும் கிடையாது நான் மட்டுமல்ல நீங்கள் ஒவ்வொருவரும் ஐ டோன் சொல்லி நகர வேண்டும் ஹிந்தி எதிர்ப்போம் ஹிந்தி தெரியாது போடான சட்டையை ஆளு இங்க போய் இங்கிருந்து பாம்பே போய் உட்கார்ந்துருக்கு அப்படி அப்படி உண்மையிலேயே பெரிய போராளினா இங்க மக்களோட நிற்கணுமா இல்லையா இங்கிருந்து பாம்பே போற நீ எல்லாம் பேசக்கூடாது ஒரு பக்கம் நடந்து போறவரை நீ பேசக்கூடாது ஒண்ணு பிரகாஷ்ராஜ் உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு கருத்து இருந்தா அது தானாக வரும் அது யாரும் சைடில் உட்காந்து அடிச்சு விடு அடிச்சு அடிச்சு விடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைச்சர் இருக்கார் பாத்தீங்களா அந்த அமைச்சர் சைடில் உட்காந்து சொல்லணும் அப்படிங்கற தேவை கிடையாது

போல அறநிலைத்துறை அமைச்சது இவர் வந்துட்டு ஒரு நடிகர் ஒரு சமூக போராளி நீ நடிகராவே இருப்பா ஏன் இந்த வேலைக்கு வர எதுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு அரசியல்வாதி எங்க சூப்பரா நீ சொல்லு அப்படின்னு எடுத்து கொடுக்கற அதை எப்படியே வந்து ஒத்து ஊதுறீங்க அப்ப நீங்க என்ன மாதிரி அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க உனக்கெல்லாம் மானம் சூடு ஈணம் எதுவுமே கிடையாதா

இவர்கள் அதிகாரிகள் வருடத்திற்கு ஒரு முறை மாற்றப்படுவது இல்லையா ஆகவே பிரதமர்கள் ஒரு வருஷத்துக்கு ஒருவர் என்ற வராது அப்படி வந்தாலும் அதில் என்ன நஷ்டம் என்று ஆகவே வாரத்திற்கு ஒருவர் வீதம் ஐம்பத்தி வாரமும் நீங்கள் ஐம்பத்தி பேரும் மாறி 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 இந்த நாட்டை ஆளுங்களே என்ன கட்டிவிட போகிறது எவன் கேட்க போகிறான் எவராவது கேட்டு கேட்டாங்கன்னா உள்ள புடிச்சு போட்டுருவோம் போடுவீங்க போடுவீங்க ஜனங்கள் ஏமாளியா இருந்தா இது செய்வீங்க இதுக்கு மேலே செய்வீங்க ஏப்பா சொந்த கட்சியில ஒருத்தன் கத்து கத்துன்னு கத்திக்கிட்டு இருக்க அப்படி இதை பாருங்க இப்ப பத்திரிகையாளர் எல்லாம் கேட்கும் போது ஒரு நர்வஸ் ஆகி இருநூத்தி வந்துடும் இது எக்ஸிட் போல் கிடையாது மோடி போல்னு சொல்லி கதறிட்டு ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர் இருக்காரு மோடி மோடி போல் மோடி போல் டூ நைன்டி கூடவே இருந்தாங்க

ஓ இவரா ஆமா யாருக்கும் தன் கட்சியோட ஒரு தலைவர் ராகுல் காந்தி பிரதமரா வருவாரு இல்ல மல்லிகர்ஜுன கர்கே பிரதமரா வருவாரு அப்படின்னு சொல்றதுக்கு வாய் வரல பாத்தீங்களா அந்த அளவுக்கு இவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க ஆனா உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி என்ன அடி சின்சக்ங்கிறீங்களே எனக்கு என்ன திருமண இப்போ போட்டியா போயிட்டு இருக்குங்க இவன் நானும் அன்னைக்குதான் போட்டான் அத்தை நானும் பொண்ணும் இல்லை எப்படியும் ராகுல் காந்தியும் பிரதமரா வர மாட்டாரு திருமண அவர்களும் பிரதமரா வர மாட்டாரு நீயும் நல்லவனும் கிடையாது இவனும் நல்லவனும் கிடையாது ஃபர்ஸ்ட் ரெண்டு பேருக்குமே நான் எதிர்க்கவே சொல்றேன் நீயும் ஒரு குடிகாரன் இவனும் ஒரு குடிகாரன் இவனும் ஒரு ஆண்ட புழு நீயும் ஒரு ஆண்ட ரெண்டு பேருமே அந்த புழுவும் கிடையாது குண்ட புழு ஒரு பிளாஸ்டிக் சேர போட்டு ஒரு இடத்துல உட்கார வச்சிருக்காங்க திமுக கூட்டணி அவங்க மாதிரி கையை கட்டிட்டு இப்படி உட்காந்துருக்கீங்க உங்களை எந்த நிலமைக்கு வச்சிருக்காங்க இவங்கள போய் இப்படி ஏன் முட்டு கொடுக்கணும் அப்படிங்கறத எனக்கு புரியல இவர்கள் என்றைக்கும் திருந்த போவதே கிடையாது மானங்கெட்ட பிறவைகள் வெக்கங்கெட்ட பிறவைகள் யார பத்தியும் சொல்லல எல்லா கட்சியும் கூட்டணி வைக்கணும் நம்ம எதுக்கு யாரையாச்சும் நீங்க நல்லா கவனிச்சு பாக்கணும் எப்ப நம்ம ஆட்சிக்கு வந்தமோ அண்டில மழை விடாம பெஞ்சுக்கிட்டே இருக்கு இதே மாதிரி விலகாம பேசு நம்ம அதிர்ஷ்டம் பாருங்க தண்ணி கஷ்டமே கிடையாது நாட்டுல இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிற